நீ சரக்கு அடிக்கலைன்னாலே சாப்பிடலன்னு பொய் தாண்டா சொல்லுவார் உன்னை பத்தி தெரியாதா எனக்கு இங்க பாரு பால்காரனுக்கு பாக்கி மளிகை பாக்கி கேஸ் பாக்கி இதெல்லாம் என் மொண்டாட்டி பார்த்தான்னா செருப்பாலே வெள்ளு வெள்ளுன்னு வெளுப்பான் ஆனா அழகும் பூச்சியும் சாப்பிடாம இருந்தா நிம்மதியே இல்லடா அதான் சரக்கூட வந்துட்டேன் ரெண்டு நாளைக்கு முன்னாள் தான் ஏறு எடுத்துட்டு போனீங்க அதுக்குள்ள பாக்கி பாக்கின்றீங்க ஐயோ அந்த கொடுமையை வெளியே கேட்க அதை பேசாம சாப்பிடுங்க சொல்றேன் கேளு அன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் எடுத்து பையில வச்சுக்கிட்டு அந்த புள்ளிக்காரன் தோப்பு வழியா போனா என்ன அங்க பாக்குற அப்புல பாருங்க அதான் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டினில் நீதி மறையட்டுமே தன்னாலே வெளிவரும் தயங்காதே ஒரு தலைவன் கழுத்துல கையில இடுப்புல கழுத்துல இடுப்புல எல்லாம் ஒண்ணுமே இல்லனே இப்ப தங்க வைக்கிற நேரயில யாருமே போட்டு போறா நான் பேங்க்ல அடகு வச்சிருக்கேன் பேங்க் ரசீது குடுக்கறேன் நீங்க போய் திருப்பிக்கிறீங்களா கிரேங்களா கிடையாது ஒண்ணுமே இல்லனே அனே பாரு ம் அதுவள அதுவளதா 200

அட புஜி அடிக்காதடா ஓவரா இது நீ பேர் புஜி ஏதாவது சொல்லிக்கிட்டேன்னா அடிச்சு மாண்டங்கடla ஊத்திடுவேன் அதான்டா ஏன்னு சொல்லிக்குனால டேய் அவன் டேய் டேய் வருமா

எப்பத்தாலும் இதே தலைவலி போச்சு போச்சு பார்க்க முடியாது ஐயோ என்னத்த கனெக்ஷன் கொடுக்கறானுங்களோ இவனுங்களை இப்படி விட்டு ஆகாது குடிச்சிட்டு எப்படி படுத்து கிடக்குறவங்க பாரு பொறுக்கிங்க தெரிய மாட்டேங்க <Wars prestigious> <Khaleduk>

இப்படி சொல்றா பரவாயில்ல என் பொண்டாட்டில எப்பவுமே கழுத பண்ணி தான் கூப்பிடுவாங்க கோவத்தை கோவத்தை கெல பாத்திக்கட கேபிள் கனெக்ஷன் கரெக்டா வருதா சீரியல்லாம் பிரைட்டா தெரியுதா அத்தோட நிப்பாட்டு அதை விட்டுட்டு அதன் கூட போய் தண்ணி அடிக்க கூடாது இவன் கூட போய் சோடா உடிக்க கூடாதுன்னு சொல்ற உரிமையில உனக்கு கிடையாது நீ போட்டுக்க ட்ரெஸ் கூட தான் கண்டாவியா இருக்கு நான் ஏதாவது சொல்றேன் நீ பொண்ணிட்ட அடி வாங்கிட்டு வலி தாங்காம குளிச்சிட்டு வந்து படுத்து உன்கிட்ட கனெக்ஷன் வாங்கிட்டு இதுல கோலங்கத்துல மூஞ்சில முழிக்கணும் என் தலை எழுத்து நீ எல்லாம் ஒரு முதலாளி போங்க போங்க நாங்கெல்லாம் திருப்பூர்ல தொடர்ந்து மூணு வருஷம் தொழில் எதுவும் பேர் வாங்கினவங்க ஏன்னா அந்த புள்ளட்டு இப்பெல்லாம் போய் சொல்ற நின்றா நின்றா

ஆமாப்பா ஒரே புள்ளி புள்ளியா தெரியுது ஒரு சீரியல் கூட நிம்மதியா பார்க்க முடியல என்ன நான் போய் பாருங்கள் சரிங்க நான் பார்க்குறேன் பாரு கத்தாளே எப்படி சமாளிக்கப் போறனும் இதுக்கு என்ன பிரச்சனை ஓகே டன் இன்னைக்கு எப்படியாவது காயத்திரி பார்த்துட வேண்டியதுதான்

நேற்று வாழ நீ பிடிச்ச புடியில இனிமே டெய்லி போய் கனெக்ஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் மச்சா இனிமேல் அவளை பார்க்கவே மாட்டனா இனி நீ விட்டாலும் அவள் விட மாட்டாடா நேத்து அவனை கை நீட்டே அடிச்சிட்டேண்டி அதுக்கப்புறமா எனக்கு கஷ்டமா போச்சு ஏ அம் சொன்னேன்ல வந்துட்டா பத்தியா அப்படி திரும்பி போய்டுவோம்டா தேய் பக்கத்துல இருக்க ஃபிகர் நல்லா இருக்காடா நான் பார்க்க மாட்டோம் சொன்னேன்ல அவள ஏன்டா பாக்குறேன் ஓ ஃபிகரை பாரு டேய் பொறுக்கி டேய் நீ அவளை கட்டி பிடிச்சாளை பொறுக்குனியா டேய் பொறுக்கி யாரை கூப்பிட்டீங்க அதெல்லாம் அழுத்தி சொல்றான்ல ஒன்னே தான் இங்க வாடா ஏய் அவன விட ரிவார்ட் போல உனக்கு அதுக்கு இவள இப்படி மாட்டான்டா என்னடா பண்ண நீ பொறுக்கி கூப்டா nick மாடல்ல என் பேர் ഒന്നും ஏய் நீ அழகவாசிங்கமோ அதெல்லாம் எனக்கு தேவ என்ன பொறுத்து வரைதோ நீ பொறுக்கிதான் என்ன பார்த்த என்னங்க தோணுது பொறுக்கி மாதிரிதான் பாரு நேத்து என்ன அதுக்கு சாரி தான் உன சாரி பொறுக்கி

நம்ம கம்பெனில வேலை பார்க்குற சோனாவை பத்தி நீ என்ன நினைக்கிற நான் நினைக்கிற கட்ட அந்த பிள்ள உங்களை பத்தி என்ன நினைக்குது நானும் எவ்வளவோ ப்ராக்கெட் போடுறேன் மசிய மாட்டேங்குது ஏதாவது ஒரு ஐடியா போடு அவர் வரணும் தேட்டர்ல உனக்கு இருபது எனக்கு அறுபதுன்னு ஒரு படம் ஓடுது சரி இந்த படத்தை நீங்க தனியா போய் பாருங்க உங்களுக்கு ஐடியா கிடைக்குமா ம் அப்படிங்கிற ஹம் சரி தயிலிக்கு எதுக்கு சிங்காரம் தெரியலடா சொல்ற ஒன்னும் ஆனந்தமா விஷயமா என்னடா சில்லிப்போம் உனக்கு ஹலோ அஞ்சாருக்குள்ள வண்டி பத்தரை மணிக்கு போடணுமா ஆ தம்பி குடும்ப படம் தான் போடுவோம் வைங்க ம் தம்பி குடும்ப படம் பத்தரை மணிக்கு அஞ்சாருக்குள்ள வண்டியா கொன்றுவேன் வைங்க எவனோ நம்ம வீக்னஸ் புரிஞ்சுக்கிட்டு பத்தரை மணிக்கு அஞ்சாருக்குள்ள வண்டி போட சொல்றாங்க ஆமா அண்ணி சோறு கொண்டு வரல எழுதுரா டேய் அந்த திடீர் திடீர்னு ஒரு காஞ்சனா பேய் வருமே காயு இன்னைக்கு வந்தாலா